வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். ஒரு நண்பர் கேட்டாங்க, சித்தர் வழிபாட்டை பற்றி இன்னும் கொஞ்சம் தகவல்கள் அப்படிங்கிறத கேட்ட நண்பர். அவர் கேட்டாங்க, சித்தர் ஜீவசமாதிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமாட்டி ஒரு மாற்றம் நிகழுது அப்படின்ட்டு. இப்போ அவர்கிட்ட கேட்ட கேள்வி, உங்களுக்கு ராகுடைய நட்சத்திர புள்ளிகள் எங்கேயாட்டி பயணம் செய்கிறதா அப்படின்னா, ஆமாம், அக்ஷய லக்ன நட்சத்திர புள்ளின்னு சொல்லக்கூடியது எனக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரமாக இருக்குதுன்னு. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு சித்தர் ஜீவ சமாதி போயிருப்பீங்க, உங்களுக்கு மாற்றத்தை கொடுத்துருக்கோம். அங்கேருந்தே உங்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்பு, தற்கால கட்டத்துக்கு வேலை சம்பந்தப்பட்ட அமைப்பு ஒரு மாற்றத்தை நிகழ்த்தி இருக்கும்னு சொன்னேன். ஆமாம் மேடம், ஆமாம், உண்மையிலேயே அதுதான், எனக்கு வந்து அது ரொம்ப பிடிச்சிருந்தது, என் நண்பர் சொன்னாங்கன்னு நான் போனேன், போயிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு வேலையிலையும் தொழிலையும் ஒரு மாற்றம் கிடைத்தது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ சித்தர் வழிபாடு யாரெல்லாம் பண்ணலாம்? நான் முதல்லயே சொன்ன மாதிரி ஒரு ஒரு வருடத்திற்கும் ஒரு ஒரு சித்தர் ஜீவ சமாதி இல்லைன்னா சித்தருடைய வாழ்ந்த இடங்கள்ல நம்ம போயிட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லாருமே போகிறோமானா நம்மளை அறியாமல் அந்த சித்தரோட இருக்கக்கூடிய இடங்கள், சித்தருடைய எதாட்டி அந்த வாழ்ந்த இடமோ ஒரு பொருளோ நம்மளை வந்து சேருமானா நம்மளை வந்து சேரும். அதை நமக்கு அறியாமை, நமக்கு தெரியாமல் இருந்திருக்கும். இப்போ பாம்பாட்டி சித்தர்னு சொன்னாங்க. இந்த பாம்பாட்டி சித்தர்னு சொல்லக்கூடிய இடம் வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா மருதமலை, கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மருதமலை அப்படிங்கிற இடத்துல பாம்பாட்டி சித்தர் வாழ்ந்ததாக நம்ம பார்க்குறோம். அவர் வந்து முருகனை வேண்டி தவம் இருந்தப்போ முருகனை வந்து வரம் கொடுத்து பாம்பின் ரூபமாக தினமும் முருகரை தரிசித்த ஒரு ஸ்தலமாகத்தான் அந்த மருதமலையில் இருக்கக்கூடிய குகையும் அங்கே அவர் இருந்த ஒரு இடமும். பட் அந்த ஜீவ சமாதிக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்குள்ள ஒரு மாற்றம், உங்களுக்குள்ள ஒரு உணர்வு இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லலாம். இந்த இடங்கள்ல மாத்திரமே கிடையாது, பழனி சம்பந்தப்பட்டது, திருச்செந்தூர் சம்பந்தப்பட்டது, அதே மாதிரி திருவண்ணாமலை போனீங்கன்னா அங்கே இன்றளவிலும் சித்தர்கள் வாழும் பூமி அப்படிங்கிறத சொல்லலாம். திருப்பதியில் போனால் கூட சித்தர்கள் வாழறாங்களா அப்படின்னா தேவர்களும் சித்தர்களும் அந்த இடத்துல இன்றுமளவும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. ஏன் இந்த இடத்துல இதை பதிவு பண்ணுறேன்னா, எனக்கு சுவாமியே இல்லை, எனக்கு எந்த சாமியும் கை கொடுக்கல, எனக்கு எந்த சாமியும் வழிகாட்டலை அப்படிலாம் கிடையாது. நீங்கள் இருக்கிற ஊரில் உங்களுக்கு ஏதாட்டி ஒரு தெய்வம், ஏதாட்டி ஒரு சித்தர், ஏதாட்டி ஒரு பகவான் யார் ரூபத்திலேயாட்டி கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுப்பாரு. அதை என்னுடைய மனோபாவகம் சரியில்லை அப்படின்னா என்னால் அதை உணர முடியாது, இல்லைன்னா என்னால் அதை நன்றாகவே உணர முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ இந்த திருவாதிரை நட்சத்திரம் போகிறத அவர் வந்து விபூதி இட்டுக்கவே மாட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் விபூதி இட்டுக்கிறாரு. ஏன் அப்படின்னு கேட்டப்போ அங்கே போயிட்டு வந்ததுலேருந்து நான் இட்டுக்கிறேங்கிறாங்க. சித்தரை பொறுத்த வரைக்கும் நம்ம தேடி போக வேண்டாம், சித்தர் நமக்கு முன்னாடியே வந்து காட்சி கொடுப்பாரு. ஆனால் எந்த சித்தரை வணங்கணும் அப்படிங்கிறத மாத்திரம் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அவருடைய வழிகாட்டல் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்றாகவே இருக்கும். அக்ஷய லக்ன பத்ததியில் இந்த சித்தர் வழிபாடு மிக சிறப்பாக இருக்குமானா மிக சிறப்பாக இருக்கும். உங்களை அறியாமலே அந்த செயல் நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லலாம். நன்றி.